நண்பர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் கீரப்பாளையம் கிராமத்திலிருந்து கதிரவன். ஓகேங்களா? 13/6/2024 வைகாசி 31 நினைக்கிறேன் இன்றைக்கி. ஓகேங்களா? இது நம்மளுடைய 1 ஏக்கர் வயலில் வரப்பெடுக்கும் பணி நேத்தியோட நிறைவடைஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு 306க்கு 116 அடி இந்த வயலோட அளவுங்கய்யா. இதில் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 35,000 ஸ்கொயர் ஃபீட்டு, அப்படி இல்லைன்னா சென்ட் கணக்கில் பார்த்தாக்கா ஒரு 82 சென்ட்டு தான் வரும். ஓகேங்களா? ஒரு ஏக்கருக்கும் கொஞ்சம் குறைவான பகுதி. இங்கே நமக்கு போர் இருந்தது. இந்த போரில் இருக்கக்கூடிய தண்ணி சரியில்லை. அதனால் கொஞ்சம் இந்த வயலில் நம்ம தமிழர் வேளாண்மை முறையில் வரப்பெடுக்கும் பணியை நம்ம செஞ்சு பார்க்கலாம். இதில் தான் நமக்கு தண்ணியும் தேவை, அதே சமயத்தில் இந்த வயல்லையும் நம்ம நெல் பயிரிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு கடந்த 4 நாட்களாக 2 ஜேசிபி வச்சு வேலை நடந்தது. ஓகேங்களா? பார்க்குறதுக்கு எல்லோரும் வந்து இன்னும் குளம் வெட்டுறியான்னு சொல்லி கேட்டு போனாங்க. கொஞ்சம் பேர்கிட்ட சொல்லி பார்த்தேன் தமிழ் வேளாண்மைன்னா என்னென்னு. மிச்சம் பேர்ட்டெல்லாம் ஆமாங்கன்னு சொல்லிட்டேன். என்னால் அதுக்கு மேலே பதில் சொல்ல முடியல. இது எல்லாமே வரப்புகள் தான் உண்மையிலே. ஓகேங்களா? இந்த வயலில் ஒரு வேளை தண்ணிலாம், அதாவது நம்ம நட்டுட்டதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி கட்டணுன்னாக்கா ஏதாச்சும் ஒரு வயலில் இறங்கி வேலை செய்யணுன்னாக்கா நீச்சல் தெரிஞ்சவங்க இல்லைனாக்கா இடுப்பில் கயிற்றை கட்டிக்கிட்டு நீச்சல் தெரியாதவங்களாம் வேலை செய்ய முடியும் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 அடிக்கு மேலே 5.5 அடி கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய வரப்புகள். இன்னும் அது உட்காந்தாக்கா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 அடிக்கு குறையும்னு நினைக்கிறேன். ஒரு சில இடத்துலலாம் 6 அடி கூட போட்டிருக்காங்க இந்த பக்கம்லாம். கிட்டத்தட்ட இந்த செலவுகள்னு பார்த்தீங்களா, இந்த 82 சென்ட்டுக்கும் 64 மணி நேரம் ஓடி இருக்குங்கய்யா ஜேசிபி. ஓகேங்களா? 2 ஜேசிபி தொடர்ச்சியாக ஓடலை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு ஜேசிபியும் அவங்க வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வண்டியை விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அதில் கலந்துக்கணுன்றதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. அது மாதிரி 2 ஜேசிபி வச்சுட்டு பார்த்தாலுமே நமக்கு கடந்த 4 நாளில் 60 மணி நேரம் வேலை செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 65,000 ஆயிருக்குங்கய்யா இந்த வரப்பு அமைக்கிறதுக்கான மட்டும். நடுவில் இடையில நம்ம சின்ன சின்ன வேலையெல்லாம் ஜேசிபியில் இந்த ஒரு சில இடத்துல சாலவும் போடுறது, இந்த போர்க்கொட்டாயை சுற்றி மண் அணைக்கிறது, ஒரு சில வேலையெல்லாம் சேர்த்தும் பண்ணிக்கிட்டோம்.
ஸோ 65,000 நமக்கு இதில் மணிக்கு 1000 ரூபா வீதம் 65,000 ஆயிருக்குங்க இதில். கிட்டத்தட்ட இதை ஆட்கள் வச்சு நம்ம செஞ்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஆட்கள் வச்சு நம்ம செய்கிறோன்னா 65,000க்கும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 10 ஆள், ஓகேங்களா, 8 நாளைக்கு வேலை செய்கிற மாதிரி, ஓகேங்களா, ஒரு வாரம் வேலை செய்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 8 ஆள் வந்து 10 நாளைக்கு வேலை செஞ்சாக்கா நமக்கு கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு நம்ம சம்பளம் கொடுத்து செஞ்சுருப்போம், ஓகேங்களா. ஆனால் இங்கே எவ்வளோ வேலைகள் ஆயிருக்கு அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்தில் 10 நாள் வேலை செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு வரப்பெடுத்து போட முடியுமா? எத்தனை வருஷத்துக்கு எடுத்தாலும் சரி, அதாவது இந்த வருஷம் கொஞ்சம் அடுத்த வருஷம் கொஞ்சம் அப்படி எடுத்தாலும் சரி, இல்லை தொடர்ச்சியாக எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு ஆளாகவே, ஓகேங்களா, நம்ம அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறாலும் சரி, ஒரு இந்த அளவு 65,000 செலவில் இந்த அளவுக்கு வரப்பெடுத்திருக்க முடியுமா ஆட்கள் வச்சு செஞ்சுருந்தா அப்படின்றது கண்டிப்பாக சாத்தியமே இல்லை. கிட்டத்தட்ட ஜேசிபி 1 மணி நேரம் செய்கிற வேலையை ஒரு 2 ஆள் இல்லை 3 ஆள் சேர்ந்தால் தான் அந்த வேலையை செய்ய முடியும், ஓகேங்களா. அதனால் நம்ம செலவு அதிகமாகுதுன்றது ஒரு பக்கம் உண்மை தான். எப்பயுமே லாபம் அப்படின்றது வருவாய், அதுலேருந்து செலவை கழிச்சிட்டு கிடைக்கிறது தான், ஓகேங்களா. ஸோ நமக்கு வருவாய் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதில் எவ்வளோ, அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுறோம், எத்தனை ஆண்டுகளில் நமக்கு அது கிடைக்கும், ஓகேங்களா. 4 ஆண்டுகளுக்கு இல்லை 5 ஆண்டுகளுக்கு ஒரு உழவர் அவரோட வயலில் மெனக்கிட்டு செய்கிறத நம்ம ஒரு வருஷத்தில் செஞ்சுட்டு மற்ற 3 ஆண்டுகள்லையோ 4 ஆண்டுகள்லையோ இல்லை அதுக்கு அடுத்தடுத்த ஆண்டுகள்லையோ அதோட பலனை அது எடுத்துடலான்னு சொல்லி நம்ம கணக்கு போடுறோம், ஓகேங்களா. ஒரு குறள் கூட சொல்லுவாங்க, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல், ஓகேங்களா. 521 நினைக்கிறேன். ஆட்கள் கொண்டு நம்ம செஞ்சிட முடியும், கண்டிப்பாக இதில் செஞ்சிட முடியும், ஓகேங்களா. அந்த காலத்துலலாம் எந்த இயந்திரமும் கிடையாது, ஆட்கள் வச்சு தான் இந்த வரப்பெல்லாம் எடுத்திருப்பாங்க, மற்ற மற்ற எல்லா வேலைகளுமே செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் நம்ம ஜேசிபியை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த முடிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது கூட நண்பர் ஒருத்தர் கோபி அப்படின்றவர் இதோட நீள அளவுகள் எத்தனை குழி எந்த அளவுகளில் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்டிருக்காங்க. நான் பேப்பரில் தனியாக குறித்து அதை போடுறேன். இருந்தாலும் ஒரு தோராயமாக சொல்லணுன்னாக்கா வரப்புலேருந்து ஒரு 12 அடி, ஓகேங்களா, 12 அடி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் மொதல் குழியை போட ஆரம்பித்தாங்க, ஓகேங்களா.
அந்த குழியை நெடுக்க வரப்பை சுற்றி அப்படியே போட்டுகிட்டே வந்துட்டு கார்னருக்கு மட்டும் மண் கிடைக்காது. ஓகேங்களா? எப்பயுமே அந்த கார்னரில் நம்ம கார்னரில் தோண்டிட்டு போடுவோம், வரப்பு போடுவோம். ஆனால் அந்த மூளை மடங்குற இடத்துல குழி தான் இருக்குமே தவிர அங்கே மண் எடுக்க முடியாது. அதனால் என்ன செய்யணும், கொல்லையோட வயலோட நடு மையத்தில் நம்ம மண் எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டு அந்த வரப்பை அந்த கார்னரை ஒழுங்கு பண்ணிக்கணும். ஓகேங்களா? 4 மூலைக்குமே இது மாதிரி தான். 4 மூலைக்கும் மண் வந்து எப்பயுமே மையத்திலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. குழி பார்த்திங்கனாக்கா ஒவ்வொரு வரியிலையும் போட்ட குழிகள் கிட்டத்தட்ட மொதல் குழியெலாம் ஒரு 9 அடி 10 அடிலாம் கூட இருந்தது. ஓகேங்களா? ஜேசிபி பக்கெட் அப்படியே கீழே ஒரு அரைவட்ட வடிவில் அப்படியே கீழே குழி தோண்டி எடுக்கும். கிட்டத்தட்ட அதோட ஆரம் பார்த்திங்கனாக்கா ஒரு 10 அடி கூட இருந்தது ஒரு சில இடத்துலலாம். அந்த மாதிரி தான் இங்கே இப்போ வரப்பு போட்டிருக்கோம். இப்போ மொதல் குழி 12 அடி தூரம் வரப்புலேருந்து, ஏற்கனவே எந்த வரப்பு இருக்கோ அந்த வரப்புலேருந்து ஒரு 12 அடி போட்டுக்கிட்டாக்கா ரொம்ப நம்ம மண் வெளில எங்கேயும் போகாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரெண்டாவது குழி. இதில் பார்த்திங்கனாக்கா இப்போ மொதல் குழி நம்ம வரப்புலேருந்து 12 அடி தூரத்தில் தான் எடுத்திருக்காங்க. எடுத்து இப்போ திரும்ப அதை மூடிட்டதுனால நமக்கு இதில் எதுவும் தெரியல. ஓகேங்களா? இதில் பார்த்திங்கனாக்கா வரப்புலேருந்து ஒரு 12 அடி தூரத்தில் எடுத்து தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம போட்டிருக்க இந்த மண் சரிவு இது ரெண்டு பக்கமும் அளந்தாக்கா 12 அடி வரும். ஓகேங்களா? இப்போ மொதல் குழியாக அந்த மாதிரி எடுத்தாங்க. அடுத்தது ரெண்டாவது குழி கிட்டத்தட்ட ஒரு 9 அடி. ஓகேங்களா? மொதல் குழியிலேருந்து ஒரு 9 அடி. ஐயா சொன்னது 10 அடி. அவங்க ஒரு தோராயமாக வண்டி போகிற அளவுக்கு வச்சுக்கிட்டு எடுத்து போட்டதில் கிட்டத்தட்ட ஒரு 9 அடி கேப்பில் ரெண்டாவது குழி. ஓகேங்களா? அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழியும் ஒரு 3 அடிலேருந்து 4 அடி கூட இருக்கும். ஜேசிபி பக்கெட் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2.5 அடி அகலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அது போட்ட குழியோட அளவு பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 அடிக்கு இருக்குது. இதில் எடுத்து ரெண்டாவது குழியை மூடினாங்க. அதுக்கப்புறம் மூணாவது குழி. ஓகேங்களா? மூணாவது குழி எல்லாமே ரொம்ப கம்மியான ஆழத்துக்கு தான் எடுத்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3 அடி ஆழம் இல்லை 4 அடி ஆழத்துக்கு தான் எடுத்திருப்பாங்க. அதுவும் ஒரே வரியாக எடுக்காமல் ஒரு குழி போடுறாங்கனாக்கா அதுலேருந்து ஒரு 4 அடி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுத்த குழி. ஏன்னா மண் கண்டம் அந்த அளவுக்கு தேவைப்படலை ரெண்டாவது குழியே எல்லாம் மூடுறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் நடுவில் எடுத்த குழியோட புருவத்தெல்லாம் மடித்து விட்டு அப்புறம் ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல மண் தேவைப்பட்டதுனாக்கா அதுக்கு பக்கத்துலேயே குழியை நோண்டி அந்த குழியவும் மூடுறது, எதுக்கு மண் தேவைப்பட்டதோ அந்த குழியையும் மூடுறது, இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
இது இல்லாமல் நமக்கு இப்போ வரப்பை சுற்றி வேலி அடைக்கிற பணிகள்லாம் இருக்குது. இங்கே பார்த்திங்கனாக்கா ஏகத்துக்கு ஆடு மாடுகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு போகம்தான் நடுவாங்க தண்ணி இல்லைன்ற அதே காரணத்தினால. மற்றபடி இந்த வெளியை சுற்றி அவ்வளோவா குருவெல்லாம் நடுறதில்ல. குருவையோ அடுத்தது மற்ற மற்ற நவரப்பட்டமோ வேறு எதுவும் நடுறதில்ல. இந்த சம்பா பட்டம் சம்பாவை ஒட்டியே பயிர் உளுந்து விதைச்சி அறுவடை பண்ணிவிட்டு அதோட அடுத்த ஒரு 6-7 மாதத்துக்கு வெறும் ஆடு மாடுகள் தான் மேயும். ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல இதை ஒரு வயலாகவும் அதே சமயத்தில், அதாவது நஞ்சை வயலாகவும் அதே சமயத்தில் வரப்புகளில் முடிஞ்ச வரைக்கும் மரங்கள், வாழை, தென்னை, இன்னும் வேறு சில காய்கறிகள்லாம் கூட நாம் பயிர் பண்ணலான் இருக்கோம். அதனால் வேண்டி கருங்கல் ஊனி கம்பி வேலி விடலான் இருக்குது. அதுக்கும் செலவுகள் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு இன்னும் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே இந்த செலவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு 3 அல்லது 4 ஆண்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அதுக்கு குழுவில் உள்ள நண்பர்கள்லாம் உறுதுணையாக இருப்பாங்கன்னு நம்புகிறேன்.